இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மேகம் சூழ்ந்துள்ள நிலையில் டெல்லியில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி தமது இல்லத்தில் முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். ராணுவ தளபதி பிபின் ராவத், கப்பற்படை தளபதி சுனில் லன்பா, விமானப்படை தளபதி PS Dhanoa ஆகியோர் பிரதமரை சந்தித்து ஆலோசித்தனர். இந்த சந்திப்பின் போது ஜம்மு காஷ்மீர் மாநிலம் மற்றும் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் நிலவும் சூழல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. முக்கிய விமான நிலையங்களில் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் வாகன சோதனையிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பாதுகாப்பு நலன் கருதி எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து 5 கிலோமீட்டருக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.